நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஒரு அரசியல் அங்கீகாரம் வேண்டும் என்பதற்காக இரண்டு முறை நீங்கள் போட்டிட்டு இருக்கீங்க. அடுத்த கட்ட நகர்வா என்ன பண்ண, அடுத்தது அடுத்த கட்டம் என்ன பண்ணியிருக்கீங்க? இந்த அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்கான முயற்சி என்ன எடுத்திருக்கீங்க?
இதில் நான் பாராளுமன்ற தொகுதி திருப்பூரில் போட்டியிட்ட போது நாடார் சமுதாயத்தை சேர்ந்த திமுக அதிமுகவை சேர்ந்த விசமிகள் சிலர் நான் பணம் பெற்றுக்கொண்டு தேர்தலில் போட்டியிட்டதாக நம் சமுதாய மக்கள், அதாவது கொங்கு கொங்கு மண்டல சமுதாய மக்களை ஏமாற்றி எனக்கு எதிராக திருப்பி விட்டு விட்டார்கள். நான் பணம் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னா எனக்கு வழக்கறிஞர் தொழில் இருக்குது. நான் வந்து என்னோட தொழிலில் திறம்பட செஞ்சுட்டு வரேன். எனக்கு வந்து நாடார் சமுதாயத்தை வச்சு தான் பொழைக்கணும்னு எனக்கு ஒரு அவசியம் கிடையாது. இப்ப திடீர்னு நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எனக்கு வந்து அறிமுகம் இல்லாதனால இவங்க சொல்றத இந்த கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய கவுண்டர் சமுதாயத்தின் அடிமைகளாகவும் நாடார் சமுதாயத்தின் தலைவர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்க அதை தான் மக்கள் நம்பக்கூடிய சூழ்நிலையில வந்து இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்காங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒருவேளை உண்மையிலேயே காசு வாங்கிட்டு தான் நின்னுட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்புனதுனால எனக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரம் ஓட்டு வர வேண்டிய இடத்துல ரொம்ப ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு தான் வந்துச்சுங்கிற ஒரு மோசமான ஒரு நிலைமையை வந்து உருவாக்கிட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து மக்கள் இந்த கொங்கு மண்டல நாடார் சமுதாயத்துக்காக தான் போராடுறோம், அரசியல் உரிமைக்காக போராடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அரசியல் கட்சி வந்து தொடங்கணும். அந்த அரசியல் கட்சி ஒண்ணும் இல்லை, ஒரு ஆயிரம் நாடார் இளைஞர்கள் மட்டும் ஒன்று சேர்ந்தால் கொங்கு மண்டலத்தில் நாடார் சமுதாயத்தின் வரலாறுகள் மாற்றியமைக்கப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் தலைவர்கள் தலைவர் என்று சொல்பவர்களால் தான் நாடார் சமுதாயம் கொங்கு மண்டலத்தில் வீழ்த்தப்பட்டு வருகின்றது. கோபியில் பாத்தீங்கன்னா ஒரு அந்த கோபியில வந்து ரெண்டு ஆர்ச் இருக்கும், காமராஜர் நினைவு வளைவுன்னு சொல்லிட்டு இருக்கும். இப்ப ஒரு நினைவு வளைவு இடிச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அதை வந்து எம்ஜிஆர் நினைவு வளைவுன்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நாடார் சமுதாயத்தில் பிறந்ததுனால கா கர்ம வீரர் காமராஜர் ஐயா அப்பழுக்கற்ற பெருந்தலைவர் காமராஜர் காமராஜர் ஐயா அவர்களோட பெயரை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலத்திலேயே அதிக மக்கள் வாழக்கூடிய ஒரு தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் இருக்கக்கூடிய காமராஜர் நினைவு வளைவை அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி எம்ஜிஆர் நினைவு வளைவுன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு இதை வந்து மராமத்து பணிகள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா நினைவகத்தில் வந்து ஒரு மெரினா பீச்சில் வந்து ஒரு மராமத்து பணி பண்ணிட்டு காமராஜர் நினைவு வளைவுன்னு வச்சிருவாங்களா சொல்லுங்க? வைக்க முடியுங்களா?
வைக்க மாட்டாங்க.
ஆனா இங்க கொங்கு மண்டலத்துல நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் காமராஜர் ஐயா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி கொங்கு மண்டலத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையம் காமராஜர் நினைவு வளைவை எம்ஜிஆர் நினைவு வளைவு என்று மாற்றியுள்ளார்கள். இப்போது இன்னொரு கோபி கோபியில் இருக்கக்கூடிய காமராஜர் நினைவு வளைவு இரண்டு உள்ளது. ஒன்னு வந்து அதிமுக கட்சிக்காரங்க வந்து மாத்திட்டாங்க. ரெண்டாவதும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து காமராஜர் ஐயாவோட பேரை தூக்குறதுக்கு உண்டான சதித்திட்டம் தான் நடந்துட்டு வருது. இதை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அரசியல் அதிகாரம் நமக்கு இல்லை அப்படிங்கறத வந்து சொல்ல வரேன்.
ஓகே, அடுத்து இப்போ நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறதாக சொல்லியிருக்கீங்க. எந்த உங்கள் கட்சியோட கொள்கை என்ன?
கொள்கைன்னு பாத்தீங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. கொங்கு மண்டலத்துல நாடார் சமுதாயத்துக்கு அரசியல் உரிமை வேணும். நாடார் சமுதாயத்திலிருந்து எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் வந்தால்தான் இந்த சமுதாயம் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்துல முன்னேறும். அதுக்காக தான் அரசியல் அங்கீகாரத்துக்காக தான் நம்ம கட்சியை வந்து தொடங்கி இருக்கோம். ஏன்னா தொடர்ந்து இப்போ ஒரு அதிமுக சேர்ந்தவருக்கோ ஒரு திமுகவை சேர்ந்தவருக்கோ அங்க நாடாருங்கிறதுக்காக சீட்டு கொடுக்க மாட்டாங்க. எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் சீட்டு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் திமுகவிலும் அதிமுகவிலும் இருப்பதை சில விசமிகள் வந்து பெருமையாக நினைத்து கொண்டு மக்களை திசை திருப்பி வருவதால் தான் நாங்கள் கட்சியை தொடங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது.
ஓகே, இப்போ இப்போ வந்து திரு கண்ணன் அவர்கள் வந்து இளைஞர், ஒரு வழக்கறிஞர், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல பெரிய வழக்குகள்லாம் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் சமுதாய பற்று காரணமாக கொங்கு மண்டலத்தில் தொடர்ந்து நாடார்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அரசியலிலும் சரி, படிப்பிலும் சரி வேலைவாய்ப்பிலும் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதை அதை வந்து அடுத்த தலைமுறையினராவது ஒரு வெளிச்சூடன் வர வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சியை தொடங்க இருக்கிறார். அவருடைய கட்சி அவருடைய கட்சி தொடர்ந்து அந்த கொங்கு மண்டல மக்களுக்கு பயன்பெறும் வரையில் அவருடைய கட்சி வளர்ந்தது ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி சீட்டோ வருவதற்கு நம்மளும் வாழ்த்துவோம். கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இளைஞர்களும் நான் இளைஞராய வழக்கறிஞரான திரு கண்ணன் அவர்களுக்கு அவர்களுக்கு அவருக்கு ஆதரவோடு நீங்கள் எல்லாரும் இணைந்து இந்த கட்சியில் பணியாற்றி உங்களுடைய அரசியல் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். தொடர்ந்து இதே மாதிரி நிறைய விஷயங்களை அரசியல் ரீதியாகவும் சமுதாய ரீதியாகவும் வரலாற்று பதிவுகளையும் தொடர்ந்து நாடார் டுடேயில் பதிவு செய்ய இருக்கிறோம். தொடர்ந்து நாடார் டுடேயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.